அன்பர்களே வணக்கம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து தவம் செய்வதனால் ஏற்படும் உபாதைகளும் அதற்கான தீர்வும் தவம் செய்வதனால் ஏற்படும் படிநிலைகளை பற்றியும் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதிவு தான் இது. முதல்ல நீங்கள் முறைப்படி தீட்சை வாங்கி பயிற்சி பண்ணுறீங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த பயிற்சியை உடனே நிறுத்துங்க. முறைப்படி கற்றுக்காம பண்ணுற பயிற்சினால் நிறைய எதிர்மறை விளைவுகள் வரும். அப்புறம் அதை சரி பண்ணுறது கஷ்டம். முடிஞ்ச வர இணையதளத்தில் எந்த ஒரு பதிவை பார்த்தோம் பண்ணாதீங்க. ஆன்மீக பயிற்சிக்கு குரு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க அனுபவத்தினால மற்றவங்களுக்கு ஏதாவது எதிர்வினையாக நடந்ததுன்னா அதற்கு சரியான வழிமுறையை அவங்களால மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஆன்மீக பயிற்சி வந்து நிறையவே இருக்குது. நீங்கள் எந்த பயிற்சி பண்ணுறீங்கன்றதை பொறுத்து அதோட விளைவுகளும் படிநிலைகளும் மாறுபடும். இங்கே ஒரு சில பயிற்சியோட பக்க விளைவுகளை பற்றியும் அதற்கான தீர்வு பற்றியும் பார்ப்போம். மொதல் விஷயம், நீங்கள் பயிற்சி பண்ணும்போது எந்த ஆசனத்தில் உட்கார்ந்தாலும் முதுகுத்தண்டு நேராக உட்காந்து உடம்பு, தோள்பட்டை, அப்புறம் கழுத்து ரொம்ப இறுக்கம் இல்லாமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா தலைவலி, கழுத்து வலி, முதுகு வலி, அப்புறம் இடுப்பு வலி இதெல்லாமே வரும். உடம்பு முறைப்படி எந்த ஆசனத்துக்கும் தயார் பண்ணாமல் உட்கார்ந்தாலும் இது நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் பேசிக்காக ஏதாவது ஒரு ஆசனம் பண்ணிட்டு உட்காந்தா முதுகு நிமிர்ந்து தளர்வாக உட்கார முடியும். எடுத்துக்காட்டுக்கு பதங்காசனம் ரெண்டு நிமிஷம் பண்ணிட்டு உட்காந்தா இலகுவாக உட்கார முடியும். முதுகுத்தண்டு ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியம். முதுகுத்தண்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாதான் சக்தி நிலை மேல் நோக்கி செல்லவோ பிரபஞ்ச அதிர்வுகளை உள்வாங்கவோ முடியும். முதுகுத்தண்டு வந்து ஒரு ஆண்டனா மாதிரி. ஆசனத்தில் உட்காரும் போது முத்திரை வைச்சா அது அங்கும் இங்கும் நகராமல் சரியாக வச்சுக்கிட்டு உட்காரணும். கழுத்து முன்னாடி குனிஞ்சு இருக்கக்கூடாது. அதே மாதிரி தோள்பட்டையும் இறுக்கமாக இருக்கக்கூடாது. அப்புறம் ஓவர் ப்ரெஷர் கொடுத்து மூச்சையோ ஆக்னாவையோ கவனிக்கக்கூடாது. ரொம்ப இலகுவாக இயல்பாக தான் கவனிக்கணும். சரியான சூழ்நிலையோ சரியான மனநிலையோ இல்லைன்னா தவத்தில் உட்கார வேண்டாம். அடுத்து பயிற்சி முடிஞ்சவுடன் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து சூடாக தான் இருக்கும். உடனடியாக குளிக்கவோ குளிர்ந்த நீர் வந்து பருகவோ கூடாது. வாசி பயிற்சி பண்ணும்போது உடம்புல சுத்த உஷ்ணம் உருவாகும். சுத்த உஷ்ணம் கூடவே உடல் உஷ்ணமும் உருவாகும். உடம்போட சூட்டை தவிர்க்கிறதுக்காக ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குளிக்கணும். வாரம் இருமுறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்ல காய்கறிகள் பழங்கள் சாப்பிடணும். தினந்தோறும் இளநீர் அல்லது மோர் வந்து குடிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது இளநீர் மோர் வந்து குடிக்கக்கூடாது.
வாசி பண்ணும்போது தாங்க முடியாத அளவு தலைவலி வந்துச்சு அப்படின்னா பயிற்சியை நிறுத்திக்கிறது நல்லது. தலைவலி போன அப்புறமா மீண்டும் பயிற்சி செய்ய ஆரம்பிக்கலாம். மிக அதிக தலைவலி இருந்தது அப்படின்னா மூலாதாரத்தில் கவனம் வச்சு சாந்தி தியானம் பண்ணி இறக்கி வைக்கலாம். சுத்த உஷ்ணத்தால் உடலில் இருக்க கர்மாக்கள் கழியும். அதுக்கப்புறம் சுழிமுனையும் திறக்கும். வாசி பயிற்சி செய்கிறவங்க சுத்த உஷ்ணத்தை சந்திச்சே ஆக வேண்டும். இது வந்து பல சுற்றுகளில் உடம்புகளில் நடந்துக்கிட்டே இருக்கும். சுத்த உஷ்ணம் உடலில் ஜுரம் கொதிப்பது போல உணர்வு இருக்கும். உடல் வலி மற்றும் சோர்வு இருக்கும். அந்த சமயத்தில் நன்றாக ஓய்வெடுக்க வேண்டும். உணவு பழக்க வழக்கங்கள் வந்து சாத்வீகமாகவே இருக்கணும். இதையெல்லாம் தாண்டி மனசை வந்து தெய்வ பக்தியிலேயே வச்சுக்கணும். பயிற்சி காலத்தில் மண்டையிலேருந்து சளி வந்தால் அதை வந்து விழுங்கக்கூடாது, வெளியில் துப்பிடணும். வேறு ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா அதை வந்து சரியாகவே கவனிச்சிக்க வேணும். பொதுவாக இருக்கும் சளி பிரச்சனையையும் தவத்தினால வர்ற நீரையும் வந்து ஒன்றாக பார்க்கக்கூடாது, அதை முழுங்கக்கூடாது, வெளியில் துப்பிடணும். ஆன்மீகத்தினால வரும் படிநிலை அப்படின்றது வந்து ஒரு ஒரு நபருக்கும் மாறுபடும். படிநிலை எதிர்பார்த்து பயிற்சி செய்யாமல் நோக்கம் உயர்ந்ததாக இருக்க வேணும். படிநிலைகளில் கவனம் வச்சா அதில் சிக்கிப்போம். எனக்கு அப்படி நடந்தது, எனக்கு இப்படி நடந்தது அப்படின்னு நினச்சி தன்னை உயர்வாக நினைச்சா அதுக்கு மேலே வந்து போக முடியாது. படிநிலைகள் எல்லாமே வந்து நம்மளோட பயிற்சியில் ஒரு முன்னேற்றம் அடைகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக மட்டுமே இருக்கணும். எல்லாம் மாயா அப்படின்னு புறந்தள்ளினால் அடுத்த கதவு வந்து திறக்கும். படிநிலை வந்து நிறைய இருக்கு, அடைய வேண்டியதும் நிறைய இருக்கு. எல்லாமே மனசோட மாற்றங்கள் தான். ஒரு மனுஷன் தன்னை உணர்ந்து உற்று நோக்க ஆரம்பிச்சாவே நிறைய படிநிலைகள் மனதளவில் உணர முடியும். தவம் யோகம் வந்து அதற்கு வந்து ஒரு கருவி தான். அதே போல நீங்களே எண்ணத்தோட மாற்றங்களை வந்து என்னென்னலாம் நிகழ்ந்திருக்கு அப்படின்றத உற்று நோக்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்போவே உங்களோட படிநிலைகள் எல்லாமே உங்களால் உணர முடியும். வேற யாரும் வந்து உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஏன்னா உங்களை பற்றி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் சில விஷயங்களை இங்கே சொல்கிறோம். ஆன்மீகத்தில் படிநிலைகள் ஒன்றின் பின் ஒன்றாகத்தான் நடக்கும். உயர்ந்த நிலை செல்லணும், அதுக்கான கால அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட கர்ம நிலையை பொறுத்து தான் அமையும். பொதுவாக உயர்நிலை போகிறதுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் நிலை பார்த்தீங்கன்னா மனசு அமைதி நிலவும். அது வந்து ஒரு மிகப்பெரிய நிலை, ஒரு பேரமைதி நிலை. மனசோட அமைதித்தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உயர்ந்து கொண்டே இருக்கும். கவனக்குவிப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். மன ஓட்டம் வந்து குறையும். ஐம்புலன்கள் வந்து அடங்கும். மனசு வந்து நீங்கள் சொல்கிறத வந்து கேட்கும். கோபம், பதட்டம் இதெல்லாமே குறையும். மிகப்பெரிய நிதானமும் சிந்தித்து செயல்புரியும் தன்மையும் வந்து வரும். ஆசைகள் வந்து குறையும். இனம் புரியாத சந்தோஷம் வந்து இருக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் வந்து விலகும். வெளி சூழலுக்கு பலியாகாம உள் சூழல் நன்றாகவே இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல சுற்றி இருக்க பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுமாரி பற்றுகளும் குறையும். பேசும் வார்த்தைகளில் பொய் கலப்பு இல்லாமல் இருக்கும். இறைபக்தி வந்து அதிகமாக இருக்கும். எல்லாரிடமும் அன்பும் பிற உயிர்களிடத்துல கருணையும் பிறக்கும். எல்லாவற்றையும் விலகி நின்று பார்க்க முடியும். உள்ளதை உள்ளபடியே பார்க்க முடியும். முன்னாடியே முடிவுகள்லாம் எடுத்துட்டு ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி எண்ணம் இருக்காது. உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்ற விஷயங்களை வச்சு பார்க்கவும் முடியாது. மனம் வந்து அடிக்கடி ஒரு வெறுமையை சந்திக்கும். வாழ்க்கை வந்து ஒரு மாயை, ஒன்றுமே இல்லை அப்படின்றது புரியும். பிடிச்சது பிடிக்காதது அப்படின்ற ரெண்டு விதமான தன்மை வந்து விலகும். சில நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சில விஷயங்களோட விளைவுகள் வந்து முன்னாடியே நமக்கு வந்து வந்து உணர்த்தும். கனவுகள் வந்து பலிக்கும். பலர் பார்க்க முடியாததெல்லாம் கண்ணுக்கு தெரியும். பல அதிசயங்கள் வந்து வாழ்க்கையில் நடக்கும். கடந்த காலத்தை நினச்சாலும் சரி, எதிர்காலத்தை நினச்சாலும் சரி, பிரச்சனைகளில் பெரிதாக பெருசாக யோசித்தாலும் சரி, தலைவலி வந்து வர ஆரம்பிச்சிரும். இதுதான் வந்து நாம் நிகழ்காலத்தில் வாழ ஆரம்பிக்கிறதுக்கான அறிகுறி. இதுதான் வந்து நம்ம கான்ஷியஸ் ஆன உணர்வில் இருக்கிறதா அர்த்தம். அது வந்து அதுக்கப்புறம் சூப்பர் கான்ஷியஸ் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்து எடுத்துகிட்டு போகும். இன்னும் பல விஷயங்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஒருத்தரோட அனுபவம் வந்து இன்னொருத்தருக்கு அப்படியே பொருந்தாது. நன்றி.